வணக்கம். தமிழவேள், மரபுவழி நல வாழ்வு மையம், ஆவடியிலிருந்து பேசுகிறேன். இந்த அகிலங்களை எல்லாம் படைத்த மிகப்பெரிய அந்த அற்புதமான ஆற்றல், அதோட குழந்தையாக தான் நம்ம இருக்கோம். அதாவது இறைவன் எல்லாவற்றையும் படைத்தான் அப்படிங்கிறோம். எல்லாத்தையும் வினாடிகளுக்கும் குறைவான நேரத்தில் ரொம்ப அற்புதமாக படைக்க தெரிந்த அந்த ப படைப்பாற்றல், அதோட ஒரு பகுதி தான் நாமளும். நமக்குள்ளே இருக்கிற அந்த படைப்பாற்றலோட தன்மையை நம்ம உணராமல் இருக்கோம். நாம் நமக்குள்ளே இருக்கிற படைப்பாற்றலோட தன்மையை உணர்ந்துட்டோம்னா மிக அற்புதமான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். நம்ம ஆரோக்கியமான இருக்கலாம். இந்த உடம்பு செஞ்சது நம்ம தான். இந்த உடம்பை மாற்றி படைக்கிறதுக்கும் நம்மளால முடியும். எல்லா எந்த விதமான நோய்க்கும் நம்ம அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த விதமான மன துன்பங்களும் நமக்கு கிடையாது. ஏன்னா எல்லாமா இருக்கிற அந்த படைப்பாற்றலோட ஒரு பகுதி தான் நம்ம அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னா நம்ம இந்த பிரபஞ்சத்திலே மிக மகிழ்ச்சியான மனிதனாக வாழ முடியும். சொர்க்க வாழ்க்கையை வாழ முடியும். அந்த படைப்பாற்றலை நாம் உணர்வதற்கு எளிமையான ஒரு வகுப்பு, அதாவது ப பகிர்தலை அதை நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு விரும்புகிறேன். என்னுடைய முப்பத்தி ஐந்து ஆண்டு கால இறைவழி மருத்துவ அனுபவத்திலிருந்து நான் பெற்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு எளிமைப்படுத்தி வச்சிருக்கேன். ஒரு உயிர் மூல ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள இருக்க அந்த பிரபஞ்ச ஆற்றலை நான் கூப்பிடுறேன். அந்த உயிர் மூல ஆற்றலை நீங்க உணரணும்னா அது ரொம்ப எளிமையானதுதான். என்னுடைய மரபுவழி நலவாழ்வு மையத்துக்கு வாங்க. எனக்கு முன்னாடி அமர்ந்து சில வினாடிகள் என்னுடைய ஆற்றலை பகிர்ந்துக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிடம் செலவு பண்ணால் போதும். உங்களுக்குள்ள இருக்க உயிர் மூல ஆற்றலை என்னால் தூண்ட முடியும். உங்கள் உடம்பையும் மனசையும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, கவலை இல்லாமல் ஒரு சுகமான ஒரு என்ன மாற்ற என்னால் முடியும். உடம்பு மனசில் உள்ள வலிகள் எல்லாம் காணாமல் போயிடும். நீங்கள் மகிழ்ச்சியான மனிதராக மாற முடியும். இந்த ஆற்றல் வந்து உங்களுக்குள்ளதான் இருக்குங்கிறத என்னால் உங்களுக்கு அறிமுகப்படுத்த முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் பூரா நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். சக மனிதர்களையும் நேசிக்க முடியும். பிரபஞ்சத்தை நீங்கள் வந்து நேசிக்க முடியும். எல்லாத்தோடய ஒன்று கலந்து கொடு கொண்டு கொடுத்து வாழ்வதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமா உதவியா இருக்கும். இதை நீங்களும் கற்றுக்குங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. இது நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அவங்க உங்களுக்கு ஒரு பயனுள்ள குழந்தைகளாகவும் இருப்பாங்க. முதல் வகுப்பை நான் வந்து இலவசமாக கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். வந்து கற்றுக்குங்க. அது ஒருத்தர் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த பயிற்சிகளை எடுத்துக்கலாம். இந்த பயிற்சிக்கு வந்து ஒரு நாளைக்கு நான் முந்நூறு ரூபாய் வந்து வாங்குறேன். இதை நீங்கள் இதில் கலந்துக்குங்க. அதனுடைய பய பயனை பெற்ற பிறகு நீங்கள் அதில் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகலாம். சில பேர் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி, புரிதலுக்கு தகுந்த மாதிரி சில காலங்கள் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிற வேண்டியிருக்கும். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற பணம் வந்து நிச்சயமாக உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் நல்வா நல வாழ்வுக்கும் பயனுள்ளதாக அமையும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அவசியம் வாங்க, நம்ம எல்லாரும் சந்திப்போம், இதை சேர்ந்து பயணிப்போம். வணக்கம்.